Siragadikka Aasai serial நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வார எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நாம் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரங்க, நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. அப்படி கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வித்யா பார்த்துட்டிங்களா, கேஸ் வாபஸ் வாங்குனதுனால முத்துவோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் ரோகிணி மட்டும் எப்படி அத்தை கேஸை வாபஸ் வாங்கினாங்க, அவனை ஜெயிலுக்கு அனுப்பாமல் விட விட்டுக்கிட்டு மாட்டாங்களே, ஆனால் இதில் ஏதோ ஒரு உள் உள்நோக்கம் இருக்குது, என்னமோ சூழ்ச்சி பண்ணி தான் முத்து வந்து அத்தையை கேஸ் வாபஸ் வாங்க வச்சுருக்காங்க, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்ப தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்துட்டிங்களான்னா சிட்டி வந்துட்டு ரோகிணி கால் பண்ணுறாங்க. என்னம்மா நான் சொல்லி எத்தனை நாள் ஆச்சு, இன்னும் காசு ரெடி பண்ணல, எப்படி நீ ஜெயிலுக்கு போகிறதுக்கு ஆசையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி இருந்துட்டு என்ன சும்மா மிரட்டிகிட்டே இருக்கு, நானும் முடிஞ்ச அளவுக்கு காசு ரெடி பண்ண தான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சிட்டி இருந்துக்கிட்டு நீ ரெடி பண்ண பார்க்குறியோ என்னவோ எனக்கு தெரியாது, நான் உனக்கு ரெண்டு நாள் தான் டைம் தருவேன், இல்லைண்ணா அவன் செத்தானா எனக்கு தெரியாது, நான் நேராக போலீஸில் போய் உன்னை தான் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ரோகிணி ரொம்ப பயப்படுறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணிடாத, நான் ரெண்டு நாளைக்குள்ளே காசை ரெடி பண்ணிட்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ரெண்டு நாள் தான் பார்ப்பேன், அது வரைக்குள்ளே நீ காசு ரெடி பண்ணலைன்னா நீ ஜெயிலுக்கு போகிறது கன்ஃபார்ம், நான் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, முன்னாடியே உனக்கு சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வச்சிடுறாங்க. இதை கேட்ட ரோகிணி ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. எப்படிடா காசு ரெடி பண்ணுறது, யார்கிட்ட காசு வாங்குறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா முத்து பார்த்துட்டிங்கன்னா ரோஹி வித்யாவை வீட்டுக்கு கூட்டு வரத்துக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. ஆனால் என்ன சொன்னாலும் முத்து முத்து என்ன தான் எடுத்து சொன்னாலும் வித்யா வந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி இல்லை. கடைசியாக முத்து வந்துக்கிட்டு இந்த மாதிரி வரலன்னா மாமா வந்து உங்களை டைவர்ஸ் பண்ணாலும் பண்ணுறோம், அப்படி இல்லைன்னா வேறு ஒரு கல்யாணம் கூட பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சும்மா பொருளையை கிளப்பி விட்டு வந்துடுறாங்க. இதை கேட்ட வித்யா ரொம்ப பயப்படுறாங்க. ஒரு வேளை என்னை விட்டுட்டு என்னை டைவர்ஸ் பண்ணுருவாரோ, நான் சொன்ன பேச்சு கேட்காதனால, இல்லை வேறு எதனா கல்யாணம் பண்ணுவாரோ, அப்படி பண்ணிவிட்டா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வித்யா ரொம்ப பயப்பட்டு உடனே சரி நான் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன் அப்படின்ற மாதிரி காசெல்லாம் எடுத்துக்கிட்டு துணிமணியும் அதிலேயே வச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு வந்து போனவங்களை பார்த்தீங்களன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வரவேற்கிறாங்க. ஆனால் முத்துவோட அப்பா மட்டும் சரி வந்துட்டியா போ போய் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. இன்றைக்கான எபிசோடு வந்து முடியுது. மேலும் அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். பாய் பாய்.